Hi friends, welcome to JD Nice Day. இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் சிம்பிளாக வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி எனக்கு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி போட டைம் இல்லைன்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து ஹேர் டை போட்டாலும் எனக்கு செட் ஆகலை, கோல்ட் ஆகுது, ரொம்ப நேரம் தலையில் வச்சுருக்க முடியலன்னாலுமே இந்த மாதிரி ஹேர் டை ஆயிலை நீங்கள் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எதுவுமே குளிர்ச்சியாகக்கூடிய பொருட்களும் சேர்க்கலை. இதில் ஆட் பண்ணுற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் ஹேரை நல்லா திக்காக வளர வைக்கும், ஹேர் நல்ல ஷைனிங்காக பவுன்சியாக இருக்கும், முடியோட அடர்த்தியும் அதிகரிக்கும், நரைமுடிகள் வராமலும் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்து கம்ப்ளீட்டாக க்ரே ஹேர்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறிடும். ஒரு வாரம் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இதை ரெகுலராக கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஹேர் நரைமுடிகள் வந்து படிப்படியாக அந்த நிறம் குறைஞ்சி பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தெரியும். 100% எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இதில் எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முதல்ல நான் எடுத்திருக்கிறது ஃப்ளாக்ஸ் சீட் யூஸ் பண்ணுறேன். ஆலி விதைன்னு சொல்லுவோம். ஃப்ளாக்ஸ் சீட் பொதுவாக இப்போ எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்கிது. இந்த ஆலி விதையில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து ஹேரை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். முக்கியமாகவே முடியோட வேர்கள் உறுதியாகும். ஃப்ளாக்ஸ் சீடை நிறைய விதத்தில் நம்ம ஹேருக்கு பயன்படுத்தலாம். ஒரு சீரம் மாதிரி போடலாம். இது வந்து ஜெல் மாதிரி ரெடி பண்ணி வேறு சில இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து ஒரு ஹேர் பேக் மாதிரியும் போடலாம். பட் இன்றைக்கி வந்து இதை நம்ம ஹேர் ஆயிலில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃப்ளாக்ஸ் சீட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு 6லேருந்து 7 செம்பருத்தி பூக்கள், ஃப்ரெஷ்ஷான பூக்கள்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ் ஆட் பண்ணும்போது எண்ணெயில் நம்ம சேர்க்கும் போதே நல்ல கலர் வந்து இன்ஃப்யூஸ் ஆகும். இதில் இருக்க அந்த க்ரீன் கலர் காம்பு மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். செம்பருத்தி பூக்கள் இருக்கக்கூடிய அந்த வழவழப்பு தன்மை பார்த்திங்கன்னா ஹேரை நல்ல சாஃப்டாக, ஸ்மூத்தாக, சில்கியாக வச்சுக்கிறதுக்கும், முடியில் வெடிப்புகள் வராமலும் இருக்கும். நல்ல நரைமுடிகளை வந்து மறைச்சி இயற்கையாகவே நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியது. நம்மளுடைய ஹேர் க்ரோத்தையும் அதிகரிக்கும், முடி நல்லா அடர்த்தியாக கருமையாக வளரும். இப்போ இந்த ஃப்ளாக்ஸ் சீடை நம்ம அப்படியே சேர்த்துக்காமல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஓரளவு கொர கொரப்பாக பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். ஆலி விதை அரைப்படும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு ஆயில் கண்டென்ட் எண்ணெய் பிசு பிசுப்பு வந்து வெளிவரும். ஸோ இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கிட்டு நம்ம ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது சேர்க்கும்போது இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு வந்து ஆயிலில் நல்லா இன்ஃப்யூஸ் ஆகும். நீங்கள் இதை கிரைண்ட் பண்ணி ரொம்ப நேரம்லாம் காற்றுப்பட ஓப்பன் பண்ணி வச்சுருக்க வேண்டாம். எப்போ ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அந்த சமயத்தில் டக்குன்னு பவுடர் பண்ணிக்கிட்டால் போதும். இது கூட இன்னும் 2 முக்கியமான பொடி ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணும்போது ஆயிலோட கலரும் நல்ல கருப்பாக மாறும். க்ரே ஹேர்லையும் பிடிச்சி உங்களுக்கு நல்ல பெர்மனெண்ட்டாக முடிய கருமையாக மாற்றக்கூடியது. நரைமுடிகள்லாம் மறைஞ்சி நல்ல கருகருன்னு மாற்றக்கூடிய ரொம்ப முக்கியமான 2 பவுடர்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 100 ml அளவு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நான் ஸ்டீல் கடாய் தான் யூஸ் பண்ணுறேன்.
உங்ககிட்ட இரும்பு பாத்திரம், இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அதுலேயும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது நல்ல சுத்தமான மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா பாட்டம் வந்து கனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப தின்னான பாட்டம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சேர்த்த உடனே சீக்கிரமாக கருகிடும், புகஞ்சிட்டு வரும். அப்புறம் ஆயிலும் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி இந்த ஹேர் டை ஆயில் வந்து நம்ம காய்ச்சி முடிக்கிற வரையும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆயில் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். லைட்டாக சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த செம்பருத்தி பூக்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணுற ரொம்ப முக்கியமான ஒரு பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேரையும் ஸ்கேல்ப்பையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி முடியை நல்ல கருமையாக வேர்க்கால்களிலிருந்தே மாற்றக்கூடியது. ஹேர் ஃபால் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். இதை நான் சேர்க்குறது பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். நேச்சுரலான ஒரு பிளாக் கலரை முடிக்கு தர்றதோட இளநரை வராமலும் தடுத்து இருக்கிற அந்த கிரே ஹேரையும் கம்ப்ளீட்டாக நல்ல கருகருன்னு மாறும். அடுத்தது அவுரி இலை பொடி, நீலி அவுரி பொடின்னு சொல்லுவோம். அது வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அவுரி பொடி சேர்த்தா ஹேர் ட்ரை ஆகுது, ஸ்கேல்ப் ரொம்ப ஹீட் ஆகுது, இச்சினஸ் ப்ராப்ளம் இருக்குன்னுலாம் சில பேர் வந்து ஹேர் டையில் போடும்போது சொல்லியிருப்பீங்க. பட் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் ஃப்ளாக்ஸீட் ஆட் பண்ணுறோம். அதே மாதிரி செம்பருத்தி பூக்கள்லாம் நல்ல ஹேரையும் ஸ்கேல்ப்பையும் கண்டிஷன் பண்ணுறதுனால ஸ்கேல்பில் வறட்சியும் இருக்காது. இன்கேஸ் உங்களுக்கு அதிகமாக டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்குது, ஹேர் ஃபால் முடி உதிர்வு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குன்னா நீங்கள் இது கூட வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து 1 ஸ்பூன், நம்ம ஃப்ளாக்ஸீட் அரைச்சோம் இல்லைங்களா ஆலி விதை, அதை அரைக்கும் போதே 1 டீஸ்பூன் அளவு வெந்தயமும் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டேண்ட்ரஃபும் இதோட சேர்த்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும், முடி உதிர்வும் ஸ்டாப் ஆகும். ஸ்கேல்பில் அதனால் இச்சினஸோ இன்ஃபெக்ஷன் பிரச்சனைகள் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்கும். வெந்தயம் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியான பொருள் தான். பட் அவுரி இலையோடு சேர்க்கும் போது அது உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். ஏன்னா அவுரி இலை வந்து கொஞ்சம் ஹீட் டெண்டன்சி, அதாவது வெப்பத்தன்மை உள்ள ஒரு பொடின்னு சொல்லுவாங்க. ஸோ அது கூட வெந்தயம் சேர்க்கும் போது உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். இந்த 2 பொடியும் சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு லாஸ்ட்டாக ஃப்ளாக்ஸீடையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த ஆலி விதையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான கரிசலாங்கண்ணி கிடச்சாலும் இல்லை அவுரி இலை கிடச்சாலுமே தாராளமாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷான லீஃபோ இல்லை ட்ரைட் லீஃபாக ஓரளவு காய்ஞ்சதாக இருந்தாலுமே ஆட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோ ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ, நீங்கள் நிறைய குவான்டிட்டி ரெடி பண்ணிக்க போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவுகளை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே அளவில் வந்து நீங்கள் 150 200 ml ஆயில்லாம் சேர்த்திங்கன்னா சரியாக எஃபெக்டிவாக ரிசல்ட் கிடைக்காது. இது எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்த பிறகு 4-5 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டோம்னாலே இந்த ஹேர் டை ஆயில் நல்லா ரெடி ஆகிடும். ஹேர் டையோட கலரும் கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், நல்லா திக்காக கருப்பாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஸ்டவ் நல்லா சிம்லேயே வச்சு காய்ச்சிக்கோங்க, அப்போ தான் கருகி போகாது. இப்போ இந்த ஹேர் டை ஆயில் ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஹேர் ஆயிலுக்காக செப்ரேட்டாக ஒரு டீ ஃபில்டர் வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணி தான் வடிக்கிறேன். நீங்கள் துணியில் வச்சு கூட வடித்து எடுத்துக்கலாம். இன்னும் வந்து அந்த பொடியெல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா வடித்து வரும். இந்த மாதிரி ஃபில்டரில் வந்து 2 துணியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கும் போது நீங்கள் 2 தடவை ஃபில்டர் பண்ணி கூட எடுத்துட்டிங்கன்னா அடியில் வந்து அந்த பவுடர் தங்காமல் இருக்கும். இல்லை கொஞ்ச நேரம் வந்து வடித்து வைக்கும் போதே மேலப்ப அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சிருக்கும். கொஞ்சம் பவுடர் வந்து ஃபில்டரோடு சேர்ந்து வந்திருந்தாலும் அடியில் அது தங்கும். ஸோ அதுக்கப்புறமா அந்த மேலப்பா நிற்கிற எண்ணெயை வந்து நீங்கள் பாட்டிலில் ஊற்றி ஃபில்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு தடவை கூட ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஆயில் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா பிழிஞ்சு விட்டு கம்ப்ளீட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டை ஆயிலோட கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் கருகருன்னு இருக்குது. ஸோ இந்த ஆயிலை வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே இந்த கலர் வந்து உங்கள் முடியில் பிடிச்ச ரிசல்ட் இருக்கும். இல்லை நல்லா பிடிச்சி இந்த ஷேடு நரைமுடிகளோட அந்த நிறம் வந்து படிப்படியாக பெர்மனெண்ட்டாகவே கருகருன்னு மாறும். இல்லை நிறையா இருக்குது, ஸ்டார்டிங்கில் இப்போ தான் கொஞ்சமாக நரைமுடி இருக்கவங்கலாம் ஹேர் டையே போட வேண்டியது இருக்காது. ஸோ இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வரும்போதே நல்ல ஒரு ரிசல்ட் கண்கூடாக பார்க்கலாம். இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ரெகுலராக எப்போதும் போல் தலைக்கு வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி அப்படியே விட்டுடலாம். நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணணும், உடனே தலை குளிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி எப்போவுமே ரெகுலராக நான் எண்ணெய் வைக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னா ஒரு நாள் முன்னாடி நைட்டோ இல்லை மினிமமாக 2 மணி நேரம் முன்னாடி, நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடியாவது ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. நல்ல ஜென்டிலான ஒரு மசாஜ் கொடுங்க. ஒரு 3-4 நிமிஷம் மசாஜ் கொடுக்கறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நல்ல ஹேர் ரூட்ஸ்லலாம் இறங்கும். முக்கியமாக ரொம்ப மைல்டான ஹெர்பல் ஷாம்பு, ஆர்கானிக் ஷாம்புவாக யூஸ் பண்ணுங்கள். வெறுமனே டேரெக்டாக ஷாம்பு வந்து தலையில் போடாமல் அரிசி தண்ணி, கற்றாழை ஜெல் இந்த மாதிரி இதில் வந்து ஷாம்புவை மிக்ஸ் பண்ணிவிட்டு டைல்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுங்கள். இந்த ஹேர் டை ஆயிலை இந்த மாதிரி அப்ளிகேட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு மேலே இருக்க நாப் இருக்குது இல்லைங்களா, இந்த சீப்பு மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி அப்ளிகேட்டர் தனியாகவும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பாட்டிலோடு சேர்த்து இப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி அப்ளிகேட்டர் பாட்டில் யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஸ்கேல்பில் ஹேர் ரூட்ஸ்லலாம் இந்த எண்ணெய் வந்து நல்லாவே இறங்கும். மினிமமாக வாரத்தில் 2லேருந்து 3 தடவையாவது இந்த ஹேர் டை ஆயில் அப்ளை பண்ணும்போது தான் இந்த நிறம் வந்து நல்ல உங்கள் முடியில் பிடிக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் இந்த பிளாக் ஹேர் டை ஆயிலை ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.